ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் 28. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உன்தன்னை பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடுறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீரியருளாதே. இறைவா நீதாராய் பறையேலோரெம்பாவாய். முந்தைய இரு பாசுரங்களில் மார்கழி நீராட்ட நோன்பை எடுத்து கூறி அதற்கு வேண்டிய சங்கு முதலான உபகரணங்களைச் சொன்ன ஆட்சியர்கள் நோன்பினை முடிக்கும்போது அலங்கரிக்க ஆடை ஆபரணங்களைப் பெற்று உடுத்தி பால் சோறு உண்டு பறை தருமாறு கண்ணனிடம் கோரினார்கள். அதற்கு கண்ணன், பெண்களே, உங்கள் கருத்து இவ்வளவு என்று எனக்கு தோன்றவில்லை. நீங்கள் கேட்டதையும் இன்னும் சில கேட்டால் உங்கள் நிலையை அறிந்து அதையும் நான் தர வேண்டும் என்றால் அதற்காக நீங்கள் கடைபிடிக்கும் உபாயம் ஏதும் உண்டோ என்று கேட்டான் கண்ணன். அதற்கு பதிலாக ஆய்ச்சியர்கள், எங்களுக்கு இறங்கி நீ தயை காட்ட வேண்டும் என்று கண்ணனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள் இந்த பாசுரத்தில். குறைவு ஒன்றுமில்லாத கோவிந்தனே, நாங்கள் பசுக்களின் பின்னே சென்று காடு சேர்ந்து உடலுக்கு ஊக்கமூட்டுகின்ற உணவுகளையே உண்டு திரிகின்றோம்.
அறிவு குறைவுபட்டிருக்கும் எங்கள் இடைக்குலத்தில் வந்து நீ பிறந்தாய். உன்னை பெறுவதற்கு தக்க புண்ணியம் செய்தவர்களாகவும் நாங்கள் இல்லை. ஆயினும் எங்கள் இறைவனான கண்ணபிரானே, உன்னோடு எங்களுக்கு உண்டான இந்த உறவானது இங்கு உன்னாலும் எம்மாலும் ஒழிக்க ஒழிய மாட்டாதது. உலக மரியாதையாகிற எதையும் நாங்கள் அறியாத சிறு பிள்ளைகளாக உள்ளோம். உன்னை அன்பினால் சிறிய பேராகவே நாங்கள் அழைத்ததை குறித்து கோபித்துக் கொள்ளாதே. உன்னை ஆராதிப்பவர்களை அன்பாக அணுகும் நீ எங்கள் மீது கோபம் கொள்ளாமல் பறையை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். பெருமானுடன் தங்களுக்கு ஏற்பட்ட உறவை எடுத்துக்காட்டி முதலடியில் பசுக்களின் பின்னே போய்த் திரிந்து உடல் வளர்க்கிறோம், எங்களுக்கு நற்கருமம் இல்லை என்றும், இரண்டாம் அடியில் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து என்றும், தங்களை தாழ்த்தி குறைவொன்றுமில்லாத கோவிந்தா என்று நான்காம் அடியில் அவனை போற்றி, ஐந்தாம் அடியில் உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது என்று பிரிக்க முடியாத பந்தத்தை கூறி, ஏழாம் அடியில் சீறி அருளாதே என்று தாங்கள் முன்னர் ஏதேனும் அவமரியாதையாக நடந்து கொண்டால் அதற்கு மன்னிப்பும் கேட்டு, எட்டாம் அடியில் இறைவா நீ தாராய் பறை என்று முடிக்கிறார் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில்.